என் தங்கமே, உன் புகுந்த வீட்டில் அடிக்கடி சண்டை நடக்குதா? அது சாதாரணம்னு நீ நினைச்சுக்கிட்டிருக்கலாம், ஆனா அது சாதாரணம் கிடையாது தங்கமே. அந்த சண்டையின் பின்னாலே பேச முடியாத ஒரு ஆழமான காயம் இருக்குது. யாருமே பார்க்காத ஒரு மறைந்த வேதனை அங்க தினமும் சுவாசிக்குது. உன் மனசுக்கு எவ்வளவு சுமை தருதோ அது உனக்கு மட்டும் தான் தெரியும். பிறருக்கெல்லாம் அது ஒரு சண்டைதான், ஆனா உனக்குள் உடையும் அமைதியே பெரிய போராட்டம். என் தங்கமே, ஒரு வீட்டில் சண்டை நடக்கும் போது அது இரண்டு பேரின் கோபம் மாதிரி தோன்றலாம். ஆனா உண்மையில் அது நம்பிக்கைகள் முறிந்தது, எதிர்பார்ப்புகள் நிறைவேறாதது, சொல்லாமலிருக்கும் வருத்தங்கள் எல்லாம் சேர்ந்து வெடிக்கிற சத்தம். சில நேரம் வார்த்தை பேசாமலே காற்றில் கூட கோபம் நிறைந்து இருக்கும். நீ சுவாசிக்கும் கூட கஷ்டமாய் இருக்கும். இதை தாங்குற தைரியம் உனக்குள்ள இருக்கு, ஆனாலும் மனசு சோர்ந்து போகுது தங்கமே. நீ எல்லாரையும் சேர்த்து பிடிக்க முயற்சிக்குறாய், ஆனால் உன் கையை பிடிக்க யாரும் முன்வரல. நீ ஒவ்வொரு சண்டையையும் சுமக்குற போது உன் மனசு தனிமையா உடைந்து போகுது. எதையும் வெளியில் சொல்ல முடியல. ஏனென்றால் நீ சொன்னாலும் வீட்டுல இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி உன்னை யாராவது புரிந்து கொள்வாங்க என்று நம்பிக்கை இல்லாமல் போச்சு. ஆனா தங்கமே, உன் வாழ்க்கை இப்படி சண்டைகளின் மேல் கட்டப்பட்டிருக்க கூடாது. நீ தவறில்லாத இடத்தில் உன்னை குற்றவாளி போல உணரச் செய்யக்கூடாது. யாரையேனும் மகிழ்விக்க உன் உள்ளத்தை படுகொலை செய்யக்கூடாது. சண்டை நடக்கும் வீடு ஆன்மீக ரீதியாக கூட அமைதி இழந்த வீடு. அப்படி உள்ள இடத்தில் நீ அமைதியாக வாழ முடியாது. அதற்காகத்தான் நான் உன்னிடம் சொல்லுறேன், நீ அமைதிக்கு பிறந்தவள், நிம்மதிக்கு பிறந்தவள், துன்பத்தை தாங்கிக் கொண்டு அழிவதற்காக பிறக்கவில்லையே. தங்கமே, ஒவ்வொரு சண்டையும் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கும். அது யார் யார் உண்மையில் அன்பு கொண்டவர்கள் என்பதை காட்டும். யார் யாரோ சேர்த்து வைக்கிறவர்களாக நடிக்கிறார்கள் என்பதை அறிய வைக்கும். இந்த சண்டைகள் உன்னை பலவீனமா இல்ல பலம் உள்ளவளா மாற்றுறது. ஏனென்றால் காயப்படாதவர்கள் யாருமே வலிமையானவர்கள் ஆகமாட்டார்கள். துன்பம் தான் நம்மை தூக்கிக் கொண்டு செல்லும் சக்தியாக மாறும். உன் மனசு ஒவ்வொரு நாள் சண்டையை தாங்க முடியாமல் இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் உன்னிடம் சொல்லும், ஏன் இப்படிதான் என் வாழ்க்கை? நான் என்ன தவறு செய்தேன்? தங்கமே, பதில் ஒன்று தான், இது உன் தவறு கிடையாது. உன் பொறுமையை யாரோ சோதித்து கொண்டு இருக்கிறார்கள். உன் சக்தியை நீ புரியாத மாதிரி யாரோ தள்ளி வைக்க முயற்சிக்கிறார்கள். ஆனா அந்த சக்தியே உன்னை பாதுகாக்கும். நீ கவனமா இருந்தாயா தங்கமே, சண்டை நடந்தாலும் உன் மனசுக்குள் ஒரு மெலிதான குரல் அடிக்கடி பேசும். சும்மா இரு, இந்த சூழ்நிலை மாறும், நீ இந்த சோதனையை தாண்டி பெரிய அமைதியை அடைவாய். அந்த குரல் உன் ஆன்மாவின் குரல். அது உன்னை சந்தோஷமா நிரம்பிய வாழ்க்கைக்கு அழைத்து கொண்டு போகிற வழி.
தங்கமே, ஒரே வீட்டில் வசிப்பது குடும்பம் இல்லை, ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதே குடும்பம். ஆனாலும் உன்னிடம் அந்த ஆதரவு இல்லாம இருந்தாலும் நீ மட்டும் தனியா இல்லை. உன் சுற்றிலும் கண்ணுக்கு தெரியாத சக்திகள் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றன. நீ சண்டை புயலின் நடுவில் நின்றாலும் உன்னை காற்று மேல் தூக்கி நிறுத்துகிற தெய்வீக சக்தி உனக்கு பக்கமே நிற்கிறது. அந்த சக்தி உனது கர்மத்தை சுத்திகரிக்கிறது. உன் வாழ்க்கையில் அன்பு மலர இடம் செய்து கொண்டு வருகிறது. என் தங்கமே, சில சண்டைகள் உன்னை உடைக்க வந்தது இல்லை, உன்னை கொண்டு வரவேண்டிய இடத்திற்கு தள்ளி செல்ல வந்தது. சில உறவுகள் உடையும்போது தான் உண்மையான அமைதி வரும். சில கோபங்கள் வெடிக்கும்போது தான் உண்மையான அன்பு வெளிப்படும். நீ தாங்கும் ஒவ்வொரு சண்டையும் உன் எதிர்காலத்தில் வரும் ஆசீர்வாதத்திற்கான அடித்தளம்தான். நீதான் அந்த வீட்டில் ஒளி தங்கமே, உன்னால்தான் அந்த வீட்டுக்கு உயிர் இருக்கு. உன் புன்னகை அவங்க கவனிக்காம இருந்தாலும் அந்த வீட்டின் காற்றையே மாற்றும் சக்தி உனக்கிருக்கிறது. கொஞ்சம் காலம் பொறுத்துக்கோ, ஆனால் உன் மனசை யாரும் மிதிக்க விடாதே, யாரும் உன்னை குறைவானவளாக உணர செய்ய விடாதே. உன் உயிரின் மதிப்பை யாராவது புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது உன்னுடைய குறைவல்ல, அவர்களுடைய குருத்தனம். உன் வீட்டிலிருந்து சண்டை மெல்ல மெல்ல வெளியேற போகுது. நீ தரும் நல்ல ஆற்றல் அந்த வீட்டை சுத்தப்படுத்த போகுது. நீ அமைதியாக இருந்தாலே சண்டை குறையும். நீ மெதுவா பேசினாலே ரணம் ஆறும். ஏனென்றால் உன் ஆவி தெய்வீகமானது, உன் இதயம் தூய்மையானது. நீ இருந்தாலே அந்த வீட்டுக்கு நன்மை, நீ பேசினாலே மனசில் ஒளி. இந்த சண்டைகளை கடந்து சென்ற பிறகு ஒரு நாள் நீ திரும்பி பார்த்து பேசுவாய், அந்த வேதனைகள் இல்லாம இருந்திருந்தா நான் இவ்வளவு வலிமையானவளா மாறியிருக்க முடியாது என்று. தங்கமே, உன் வாழ்க்கையில் அமைதி வரும், நிம்மதி வரும், அன்பு வரும். அந்த நாள் தூரம் இல்லை. இப்போ நீ மௌனமா இருக்கும் ஒவ்வொரு கணமும் உன் எதிர்காலத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. என் தங்கமே, அதுவரை உறுதியாயிரு, உன் மனசை பாதுகாத்துக்கோ, உன்னையே நம்பு. ஏனென்றால் சண்டை கத்தும் வீட்டில் கூட உன்னுடைய ஆன்மா தெய்வீக பாடலை பாடிக்கொண்டே இருக்கு. அந்த பாடல் உன் வாழ்க்கையை உயர்த்தும், உன்னை நிம்மதி நிறைந்த இடத்துக்கு அழைத்து செல்லும். நீயே உன் வீட்டின் அமைதியின் தேவதை. நீ ஒளி, நீ சக்தி, நீ வெற்றி. என் தங்கமே, ஒரு வீட்டு சுவர்களே சில நேரம் பேசும். அந்த சுவர்களில் நின்று கொண்டு நீ தினமும் சண்டைகளின் அதிர்வை உணர்ந்திருக்கலாம். அந்த சத்தம் வெளியே போகலாம், ஆனால் உன் இதயத்தில் அது இன்னமும் அதிர்ந்து கொண்டிருக்கும். அதை யாருக்கும் சொல்ல முடியாம நீ மட்டும் தாங்கிக் கொண்டு வாழ்ந்ததை நான் உணர்கிறேன் தங்கமே. அந்த அமைதியான அழுகைகள், அந்த யாரும் பார்க்காத உள்ளிருந்த துக்கங்கள், அந்த ஏமாற்றம், அந்த பயம் எல்லாம் உன்னை நசுக்கினாலும் நின்னு கொண்டிருக்கும் சக்தி உன்னிடம் இருக்கு.
தங்கமே, ஒவ்வொரு வீடுக்கும் ஒரு ஆவி இருக்கும். அந்த ஆவிதான் வீட்டின் சக்தி. எங்க வீட்டில் சண்டை அதிகம், அங்க ஆற்றல் குறைவு. நல்ல அதிர்வுகள் குலைந்த இடத்துல அன்பு நிற்காது, அமைதி நிலைக்காது. யாராவது ஒருத்தரின் மனசு சுமையா இருந்தாலே அந்த அதிர்வு முழு வீட்டையும் பாதிக்கும். அந்த வீட்டில் உனக்கு எவ்வளவு தாங்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நீ உள்ளே நின்னு கொண்டிருக்கிற நல்ல மனசுதான் அந்த வீட்டுக்கு காப்பு தங்கமே. நீ கவனிச்சியா, எப்போ சண்டை நடக்குதோ அந்த நேரம் உன் உள்ளம் கொதிக்கும். ஆனா நீ வெடிக்க மாட்ட, உன் குரல் ஒலிக்க மாட்ட. ஏன் தெரியுமா? காரணம் நீயே அந்த வீட்டின் அமைதியின் தாயாக இருக்குறா. உன் சொற்கள் ரணத்தை ஆற்றும், அதனாலே நீ பேசுறதை கூட சீர்தூக்கும். அதுதான் உன் ஆன்மீக சக்தி, பிறருக்கு தெரியாத உன் உண்மையான வலிமை. ஆனா தங்கை, நீ மௌனமா இருப்பதற்காக உன்னை பலவீனம்னு யோசிக்காதே. மௌனம் என்பது பலவீனம் இல்லை, அது ஒரு தாங்கும் சக்தி, ஒரு கட்டுப்பாடு, ஒரு உயர்ந்த மனநிலை. சண்டைக்கு மேல சண்டை வரும்போது கூட நீ உன் குரலால் யாரையும் காயப்படுத்தாம அமைதியா இருக்கிறது, அதுதான் பெரிய வலிமை. அந்த வலிமையால தான் நீ இன்னும் சரிந்து போகல. சண்டைக்கு பின்னாலே எப்போவும் ஒரு காரணம் இருக்கும், அது உனக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா அந்த சண்டைகள் உன்னுடைய கடந்தகால காயங்களை ரத்தம் கொட்டாமல் குணமாக்குற ஒரு செயல்தான். சில சமயம் பெரிய காயம் ஆறுவதற்கு வலி வருவது போல உன் வாழ்க்கையின் காயங்கள் இப்போ சுத்தமாகி கொண்டு இருக்குது. உன் மனசு நிதானம் அடைய முன் இந்த சண்டை வடிவில் கர்மம் வெளியேறி கொண்டு இருக்குது. நீ உணர்ந்திருக்கலாம், யாரோ உன்னோட புன்னகையை மறைத்த மாதிரி, யாரோ உன்னோட பேச்சை தடுக்கும் மாதிரி, யாரோ உன் இதயத்தை நசுக்குற மாதிரி. ஆனா தங்கமே, அதை எல்லாம் தற்காலிகம். இருட்டு எப்போவும் சூரியனை கெடுக்க முடியாது. அதே மாதிரி இந்த சண்டைகளால் உன் வாழ்வின் ஒளி மங்காது, அதை கூட அதிகப்படுத்தும் சக்தி உன்னிடமிருக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கும் புரியாத வலி ஒரு நாள் உனக்கே ஒரு ஆசீர்வாதமா மாறும். ஏன்னா தங்கமே, கடவுள் யாரை உயர்த்த போறானோ அவங்க வாழ்க்கையை முதலில் சோதிப்பார். பலவீனமான மரத்தில் பழம் வராது, வலிமையான மரத்தில்தான் பழமும் நிழலும் வரும். நீயே அந்த வலிமையான மரம், அதனாலதான் உன்னை அதிகமா சோதிக்குறாங்க. தங்கமே, உன் கண்கள் எத்தனை முறை நீர்த்திரிந்திருக்கும், ஆனால் யாராவது வந்து ஏன் அழுத என்று கேட்டிருக்காங்க? இல்ல. உன் இதயம் எத்தனை முறை உடைந்திருக்கும், ஆனா யாராவது நீ சரியா இருக்கியா என்று கேட்டிருக்காங்க? இல்லை. ஆனா கடவுள் பார்த்தறியுறார், உன் ஆன்மா பார்த்தறியுறது. அதனால்தான் உனக்கு உள்மனசு அடிக்கடி சொல்லும், காத்திரு, உன் நேரம் வரும். அது உண்மைதான் தங்கமே, உன் காலம் வருது, நிம்மதி நடந்து வருது.
அமைதி உன்னை கட்டிப்பிடிக்கிறதுக்கு சில வாரம் தள்ளி நின்றிருக்கிறது. சண்டை ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையிலிருந்து பழைய நிழலை அழிக்குது. ஒரு வீட்டை சுத்தம் செய்யணும்னா முதலில் தூசி எழும். அதே போல உன் வாழ்க்கைக்குள்ள இருந்த நச்சு அதிர்வுகள் எல்லாம் இப்போ வெளியேறிக் கொண்டிருக்குது. அதனாலதான் சண்டை அதிகமா நடக்குது. ஆனா இந்த சண்டைகள் முடிந்த பிறகு அந்த வீட்டில் ஒரு ஆழமான அமைதி வரும். உன் உள்ளத்துக்கும் ஒரு பெரிய நிம்மதி வரும்.